Hello viewers, welcome to Fast Updates.
இந்த வீடியோவில் நம்ம கேடியோட அப்கமிங் அப்டேட்டை பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாகவே பாருங்கள்.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கேடியோட அப்கமிங் அப்டேட் தான் ஃபைனலாக ப்ரோமோவை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா கார்த்திக் ரேவதி வந்து அவங்க அப்பாட்ட சொல்லுவாங்க, இந்த மாதிரி வந்து அத்தையோட பிறந்த நாளைக்கு வந்து அனாத ஆசிரமம் அப்படின்ட்டு. பட் பார்த்தீங்கன்னா டிவி ஸ்லைடில் வந்து நினைவிடம் கட்டும் கார்த்திக் அப்படின்னு போட்டிருக்கு. இது ரெண்டில் எதுனே தெரியலையே அப்படின்ற மாதிரி இருக்குது. அதை நோக்கி தான் சீரியலை கொண்டு போயிட்டுருப்பாங்க. அதுக்கப்புறம் சாமு வந்து வரமாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. கார்த்திக் கண்டிப்பாக அத்தை வருவாங்க அப்படின்ற மாதிரி சவால் விட்டுருப்பாங்க. அதுக்கு வந்து சந்திரா வருவாங்க இல்லையா, எப்படி விடாமல் இருப்பாங்க இல்லையா, கார்த்திக்கிட்ட கேட்பாங்க, அக்கா வரலினா நீ வந்து வீட்டை விட்டு போயிடுறியா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. சரி அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி அவங்க வந்துட்டால் நீங்கள் வந்து வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அந்த மாதிரி நீங்கள் தான் அந்த வேலையை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சேலஞ்ச் வச்சுருப்பாங்க சந்திராவும் நம்ம கார்த்திக்கும். அதுக்கப்புறம் சந்திரா பிளான் பண்ணும் இல்லையா, அடுத்த பிளான் வந்து எப்படி மூவ் பண்ணுறதுன்ட்டு அவங்க ஹஸ்பண்டுக்கு கால் பண்ணி பத்திரம் இங்கே தான் இருக்குது, அதாவது சேட்டுக்கிட்ட தான் இருக்கும், அது எப்படியாவது பண்ணிடு அப்படின்ற மாதிரி அடுத்த பிரச்சனை. அட கடவுளே ஏண்டா அப்படின்ற மாதிரி சவால். எப்படியும் ஃபைனலாக வந்து கார்த்திக் தான் வின் பண்ணுற மாதிரி வரும். அப்கமிங் எமோஷ்னல் ட்ராக்கும் சேர்ந்து வரும். அந்த நினைவிடத்தில் வந்து இந்த மாதிரி பிரச்சனை பண்ணும்போது அந்த மாதிரி ட்ராக்லேயே எமோஷ்னல் கலந்த ட்ராக்காக இருக்க போகுது அப்கமிங். அது இல்லாமல் இன்றைக்கி சீரியல் அப்படின்னு பார்க்கும்போது நார்மலாக தான் கொண்டு போயிருந்தாங்க. அதை வந்து அந்த ப்ரொமோவில் இருந்ததே தான் நார்மலாக அந்த சீக்வன்ஸை வந்து சீரியலாக கொண்டு போயிருந்தாங்க. இன்னமும் வந்து கார்த்திக் மேலே இருக்க கோவம் வந்து சாமு இறங்கலை. சாமுவே இறங்குனாலுமே இந்த சந்திரா விட மாட்டாங்க. இவங்க எப்போ வீட்டை விட்டு போகிறாங்களோ அது அப்போ தான் நடக்கும். அதுக்கப்புறம் நாளை ப்ரிவ்யூ அப்படின்ட்டு சந்திரா மாஸ்டர் பிளான் போடுறது, அவங்க ஹஸ்பண்ட் நடக்கிறது, அந்த மாதிரி சீக்வன்ஸாகவே கொண்டு போயிருந்தாங்க. எப்படியும் மேபி 2 to 3 days இந்த மாதிரி இந்த வீக் கூட கொண்டு போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி சீக்வன்ஸில் சீரியல் மூவ் ஆகிட்டுருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங் அப்படின்ட்டு. இன்னொரு டவுட்டுமே இருக்குது, அனாதை ஆசிரமம் கட்ட போகிறாங்களா இல்லை நினைவிடம் கட்ட போகிறாங்களானே தெரில. பட் ப்ரொமோவில் அனாதை ஆசிரமம்னு சொல்கிறாங்க. பட் டிவி ஸ்லைடில் அப்படின்னு பார்க்கும்போது நினைவிடம் கட்டும் கார்த்திக் சவால்களை சமாளிப்பது எப்படி அப்படின்ற மாதிரி வந்துச்சு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்த மாதிரி அப்படின்ட்டு. இதுதான் கேடியோட அப்டேட். உங்களுக்கு இந்த அப்டேட் பிடிச்சிருக்கா? அப்கமிங் எமோஷனல் ட்ராக் ஈகராக வெயிட் பண்ணிருக்கீங்களான்னு கீழே இருக்க கமெண்ட்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.